அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் எப்படி சார் இருப்பாங்க?
இப்போ அடுத்து இருக்க மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் முன்னாடி வச்ச காலை நான் பின்னாடி வைக்க மாட்டேன் அப்படின்னு அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், நான் ஒரு ஆளா எத்தனை காரியத்தை பார்த்தேன், எத்தனை பேரை சந்தித்தேன், எத்தனை சவால்களை சந்தித்தேன், என்ன சிரமம், எனக்குன்னு கிடைச்ச நல்ல பேர் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு அப்பா, பக்கத்து வீட்டப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அப்பப்பான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பாரமாக இருக்கும். தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி யாரெல்லாம் அப்பான்னு ஒரு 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 ஸ்தானத்துக்காக நம் சிநேகிதர்களோட அப்பாவாக இருந்தாலும் சிநேகிதிகளோட அப்பாவாக இருந்தாலும் நமக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை வயதின் காரணமாக அப்பான்னு கூப்பிட்டா கூட அவங்களுடைய ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். விசா, பாஸ்போர்ட், விசா ரெனியூவல், கடல் கடந்து சுப செய்திகள், ஃபாரின் கரன்சி டீல் பண்ணக்கூடிய விஷயங்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ், பங்கு வர்த்தகங்கள், உழைப்பில்லாத வருமானங்கள், இந்த நான் கஷ்டப்பட்டு உழைச்சே தான் பேர் வாங்கி தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்கள் கிரகம் கொடுக்கும் பொழுது அது உழைப்பில்லாத வருமானமாக இருந்தாலும் அண்ணங்கிட்டேருந்து வந்தாலோ சித்தப்பா கிட்டேருந்து வந்தாலோ இல்லை மாமா கிட்டேருந்து வந்தாலோ சத்தம் இல்லாமல் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இல்லை இல்லை அவங்க கொடுத்து வேண்டாம், இவங்க கொடுத்து வேண்டாம், இவங்க எப்படி உதவி செஞ்சு நான் வாங்கிக்கிறது, இந்த பணம் அம்மாட்டேருந்து வந்ததே, இந்த பணம் அப்பாட்டேருந்து வந்ததே அப்படின்லாம் வீரவசனம்லாம் பேசாமல் இருந்தால் மிதுனராசி நேயர்களுக்கு பொருளாதார ஆதாயங்கள் அடுத்தவர்கள் மூலமாக வரும். உழைச்சி தான் பணம் சம்பாதிப்பேன்னு நினைக்காதீங்க. அது எந்த விதத்தில் வந்தாலும் வாங்கி போட்டுக்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். குடுக்கல் வாங்கல் ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி அசையும் அசையா சொத்தினுடைய பெருமை, அசையும் அசையா சொத்தினுடைய சந்தோஷம் மிதுனராசி நேயர்களை நிறைய வளம் வரக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய சித்தப்பா, பெரியப்பா, அப்பா இதெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஒரு ஹெல்த்தில் மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனையாகவே மிதுனராசி நேயர்கள் வச்சுக்கிறது நன்மை தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், எனக்கு தூக்கம் வரல, நான் இதை முடிச்சே தீருவேன், நான் இந்த ஆர்டர் வாங்கியே தீருவேன், நான் இந்த விசா ப்ராசஸ் பண்ணியே தீருவேன், நான் கடல் கடந்து போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது 2024 உறுதியாக நடந்துரும். பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், குடுக்கல் வாங்கல்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், பங்கு வர்த்தகங்கள், அது போலவே mutual fund, insurance, share market, stock brokerage இது போன்ற விஷயங்கள்லாம் கூட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கண்டிப்பாக ஒரு கமிஷன் அப்படிங்கிறது நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட உங்களுக்கு வந்தே தீரும். நீங்களே வேண்டான்னு சொன்னால் கூட யாராவது ஒருத்தர் தங்களோட பணத்தை உங்ககிட்ட கொஞ்ச நாளைக்காவது நீங்கள் வச்சிருப்பா, ஃப்ளோட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஐயோ அடுத்தவர்களோட பணம் நம்மக்கிட்ட இருக்கே அப்படின்லாம் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நாய் வித்த காசோ, பூனை வித்த காசோ, பேய் கொடுத்த காசோ, அந்த காசு குலைக்காது, பேசாது. அந்த காசுக்கு மகத்துவங்கிறது உங்ககிட்ட உண்டு. அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ஒரு பிரத்யேகத்துவமான ஆடையவோ, பிரத்யேகத்துவமான ஆபரணத்தையோ, பிரத்யேகத்துவமான அணிகலனையோ பார்த்து ரசித்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இதை வாங்கணுமே, இதை எடுக்கணுமே அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கூட டெஃபினட்டாக இந்த 2024 பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறத கொடுத்துருன்னு தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வேலையில் இருப்பவர்கள், வியாபாரத்தில் இருப்பவர்கள் எல்லாத்துக்குமே சுப செய்தி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த இறுக்கமான நிலைகள், ஆர்கியூமெண்ட்ஸ், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் குறைவதற்கான ஒரு தருணம். உங்களுக்கான ரெக்கக்னிஷன், அப்ரிசியேஷன், உங்களுக்கான ரிவார்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டான பரிகாரம் என்னன்னு கொஞ்சம் சொன்னால் நேயர்களுக்கு கொஞ்சம் நல்லா.
உங்களுக்கு ஏற்ற பரிகாரம் அப்படின்னாலே ஹனுமன் சுவாமியினுடைய வழிபாடு, ஹனுமன் சுவாமியினுடைய பிரார்த்தனை, அந்த ஹனுமன் சுவாமியினுடைய ஆலயங்களில் நல்ல காரியங்கள் பண்ணுறதும், தான தர்மங்கள் செய்கிறதும், அம்சை செய்வதும் ஏற்றமான பலன்களை உங்களுக்காக கொடுத்துரும்.